தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 29 செப்டம்பர் திங்கட்கிழமை சரியாக மதியம் 2:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பாக ஒரு துல்லியமான அறிக்கையாக இருக்குது அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த அறிக்கையை பதிவு பண்ணுறேன். தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவின் தீவிரம் எப்போது வடகிழக்கு பருவமழையின் துவக்கமானது துவங்க இருக்கின்றது, அது எந்த மாதிரியான நிலை அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் சொல்கிறோம். முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கன்னு சொல்லலாம். நேற்றைக்கு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போல் தமிழகம் மற்றும் புதுவையில் பெருமளவிற்கு ஒரு மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே வட மாவட்டங்கள் ஓரிரு இடங்களையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சற்று தீவிரமாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு மாவட்டங்களுக்கு நம்ம